Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பட்டர் முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம், நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாமி கும்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் விற்கிற அரிசி மாவும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வீட்டிலேயே செஞ்ச அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூடயே அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எள்ளு வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இது கூட அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு உங்களுக்கு எந்த அளவு டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம உப்பு அதுக்கப்புறம் சேர்க்க முடியாது, இப்போவே கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் பட்டர், அப்போ தான் நல்லா வந்து இலகி வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் எல்லா சைடும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அந்த பட்டர் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. அப்புறம் தண்ணி அதிகமாகிடும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கலந்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஸ்டார் அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் முறுக்குனாலே இந்த ஸ்டார் அச்சில் தான் செஞ்சுருப்பாங்க. நீங்கள் எந்த அச்சில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டாரில் தான் செய்கிறேன். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து டைரெக்டாகவே எண்ணெயில் அப்படியே பிழிய போகிறோம். இது வந்து சுத்து முறுக்கு மாதிரி இருக்காது. இது வந்து சும்மா உடஞ்சி உடஞ்சி இருக்கும்ல முறுக்கு, நீங்கள் கடையில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க அப்பப்போ. ஏன்னா நம்ம வந்து இந்த குட்டி குட்டி முறுக்கு தான் செஞ்சுக்க போகிறோம்.
இந்த மாதிரி எண்ணெயிலே பிழிஞ்சு விட்ருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இப்போ கொஞ்ச நேரம் சிம்மில் இருக்கட்டும், அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்படியே இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். உடனே நீங்கள் வந்து திருப்பி போட வேண்டாம், கொஞ்ச நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போ மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம உடச்சி விட தான் போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பக்கமும் நல்லா வேகட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கேயே கொஞ்சம் நீங்கள் உடச்சி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி உடச்சி விடுங்க, நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அந்த பபுள்ஸ்லாம் அடங்கட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் உள்ள மாவையும் நம்ம பிழிஞ்சிக்கலாங்க. இதே மாதிரி பார்த்து பிழிஞ்சிக்கோங்க. இதை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாமே இதே மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க, கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. வர்ற எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுங்க. நீங்களும் அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.